ஆறு விரல் பாதத்தில் கொண்ட மகாலட்சுமி உள்ள அதிசய கோவில். சுக்கிர பகவான் தாயாரை இன்றும் வழிபடும் அற்புத தலம். சுக்கிரன் தோஷம் நீக்கி குபேர செல்வம் தரும் சக்தி வாய்ந்த பெருமாள் கோவில். வணக்கம் விவேஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல அரசர் கோயில் சுந்தர மகாலட்சுமி கோயிலை பத்தி தான் பார்க்க போறோம். செங்கல்பட்டை அடுத்த படாளம் கூட்ரோட்ல இருந்து இடது பக்கம் சென்றால் செய்யூர் செல்லும் சாலை வரும். அந்த சாலையில் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது அரசர் கோயில் சுந்தர மகாலட்சுமி கோயில். பெருமாள் சன்னதியில் ஸ்ரீதேவி பூதேவி உடன் கமல வரதராஜ பெருமாளாக நின்ற கோலத்தில் தரிசனம் தருகிறார். கிழக்கு பார்த்த சன்னதியில் வீட்டு இருக்கிறாள் லக்ஷ்மி. மேலிரு கரங்கள் தாமரை மலர்களை ஏந்திருக்க, கீழிரு கரங்கள் அபயவரத முத்திரைகள் காட்ட பத்மாசனத்தில் பரபிரம்ம சொரூபிணியாக அமர்ந்திருக்கிறாள். இடது கரத்துக்கு கீழே பத்மாசனமாக மடித்து வைத்த நிலையில் இருக்கிறது வலது பாதம். அதில் சுண்டு விரலை அடுத்து அழகான ஆறாவது விரல் உள்ளது. ஒரு இசை மண்டபம் இங்கு உள்ளது. ஒவ்வொரு தூணும் விரலால் சுண்ட ஒவ்வொரு விதமான இசையை எழுப்புகிறது. அதேபோல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிர பகவான் ஏதாவது ஒரு ரூபத்தில் மகாலட்சுமியை தரிசிப்பதாக ஐதீகம்.
இந்த அற்புதமான ஆலயத்தோட முழு வரலாறையும் முழு வீடியோவா என்னோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். வீடியோட லிங்கை கமெண்ட்லையும் என்னோட இன்ஸ்டாகிராம் பயோலையும் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க மிஸ் பண்ணாம பாருங்க. நன்றி, வணக்கம்.